ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஆவணி மாதத்தில் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். ஆவணி மாதம் என்பது சூரிய பகவான் கடகத்திலிருந்து சிம்ம வீட்டிற்கு சென்று ஆட்சி நிலையை அடைகிறார். ரொம்ப அருமையான மாதம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கால சக்கரத்தின் பதினோராம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் தொடர்பில் இருக்கக்கூடிய மாதம். அப்போ இது யார் யாருக்கு நன்மைகளை செய்ய போகுது, இந்த ஆவணி மாதம் யாருக்கு ஆக்கமான பலன்களை அதிர்ஷ்டமான பலன்களை தரவிருக்குது என்பதை பன்னிரு பதிவுகளில் துல்லியமான பலன்களாக தெளிவான பலன்களாக கொடுத்துருக்குறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகள், ஆன்மீக வழிபாடு இதெல்லாம் பின்பற்றுங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு வழிபாடு சொல்லியிருக்கிறேன். அதை பின்பற்றி வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை நீங்களே வந்து அடையலாம். பர்ஃபெக்டாக செய்யணும். அதை வந்து நம்பிக்கை தன்னம்பிக்கையோடு செய்யும்பொழுது இது தன்னம்பிக்கையும் மே ஒரு நம்பிக்கையும் தான் இந்த பரிகாரத்துக்கெலாம். அது மெய்யன்போடு பக்தியோடு செய்யணும். அதெல்லாம் முழுமையாக பலனளிக்கும். எல்லாம் எளிமையான பரிகாரங்கள் தான். ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருது, ஒரு அக்னி நட்சத்திரம் வருதுன்னா நம்மளால் அந்த அக்னி நட்சத்திரத்தை நிறுத்த முடியுமா? குடையை பிடிச்சிட்டு போகும்போது அந்த வெயில் தாக்கம் குறையும். அதுதான் வழிபாடு. டெய்லியும் வந்து இறைவனை வணங்கும் பொழுது நமக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு மருத்துவர் நம்ம பக்கத்தில் இருக்கிற மாதிரி நம்மள்ட்ட பா பார்த்துக்கிறதுக்கு. அதனால் இறைவனை வழிபட வழிபட நம்ம வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் நம்ம வந்து தீர்த்து நம்ம வெற்றி காண் கண்டு வரலாம். அதே போல் இந்த மாதம் வந்து இந்த சூரியன் சனியுடைய இணைவு எல்லா முதல்ல வந்து பெரியவங்களை முதல்ல மதிக்க கற்றுக்கொள்ளணும். பெரியவங்களுக்கு வந்து பணிவுடன் இருந்து அவங்க மனம் கோணாமல் நடக்கும்பொழுது இந்த சூரியன் சனி இணைவு வந்து நம்மளுக்கு நல்ல சிறப்பான பலன்களையே தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இணைவுன்றதை விட தொடர்பு, சனியும் சூரியனும் நேருக்கு நேர் ஏழாம் பார்வையாக பார்த்துக்கிறாங்க. தொழிலுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக கொடுத்துரும். உறவுகள்கிட்ட பெரியவங்க கிட்டலாம் நம்ம மதிப்பு மரியாதையாக நடந்து கொள்ளணுன்றதை மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ளணும். பதிவை விளக்கமாக சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியது. இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் குரு கால சக்கரத்தின் ரெண்டாம் வீட்டில் ஒரு குருமங்கள யோகத்திலேயே ஆரம்பிக்கும். இந்த மாதம் ஆரம்பத்தில் நமக்கு புதன் வக்ரமாகி கடகத்தில் இருப்பார். வக்ர நிவர்த்தி வந்து பன்னெண்டாம் தேதி ஆகி பத்தொன்பதாம் தேதி அவரும் சிம்மத்திற்கு வந்து அமர்ந்து விடுவார். சூரியன் இந்த மாதம் முழுவதும் ஆட்சியாகி அவர் சொந்த வீட்டில் அமர்ந்திருப்பார். கால சக்கரத்தின் ஐந்தாம் இடத்தில் சூரியன் ஆட்சி. அப்போ குலதெய்வத்தை வணங்கணும், அதுவும் குடும்பத்தோடு போய் வணங்கணும். அதை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பதிவுகள்லையும் சொல்லியிருக்கிறேன், இங்கேயும் உங்களுக்கு வந்து இதை நினைவுபடுத்தி கொள்ளுங்க. சூரியன் ஆன்ம காரகனை பலப்படுத்திட்டோன்னா எப்பேற்பட்ட சூழலையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுத்துரும். இந்த மாதிரி சூரியன்லாம் பாசிட்டிவாக இருக்கவங்ககிட்டலாம் நம்ம போய் பேசிட்டு வந்தாலே நம்மளுக்கே வந்து ஒரு உத்வேகம் தன்னம்பிக்கை வந்துடும்.
நமக்கு கன்னியில் வந்து கேது பகவான், கும்பத்தில் வந்து சனி வக்ர நிலையில் இருக்கிறாரு, மீனத்தில் ராகு பகவான் ஆட்சி நிலையில் இருக்கிறாரு, சுக்கிரன் வந்து சூரியனுடன் இணைந்திருக்கிறார். அவரே வந்து எட்டு தேதிக்கு அப்புறம் கன்னிக்கு சென்று நீசமடைவார். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால சுக்கிரன் இங்கே வந்து அவருடைய தாக்கத்தை வந்து குறைச்சிக்குவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த சந்திரன் வந்து நம்மளுக்கு தனுசுல சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே உதயமாகிறார். இந்த கோள்களின் கோச்சார நிலையால் பன்னிரு ராசிக்கும் நடைபெறவிருக்கும் சிறப்பான பலன்களையும் எப்படி அவங்க வந்து பக்குவமாக கடந்து வரணும் என்பதையும் தெளிவாக காணவிருக்கிறோம். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை வந்து காணவிருக்கிறோம். இந்த ஆவணி மாதம் எப்படி வந்து அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டகரமான பலன்களை தரப்போகுது அப்படின்னு வந்து பார்க்க இருக்கிறோம். தனுசு ராசிக்கு போன மாதம்லாம் வேலைக்கு எங்கம்மா எங்களுக்கு போக முடிஞ்சுது, உத்தியோகம் ஒன்று அப்படி இருந்தால் கூட எங்களுக்கு அதில் வந்து ஒரு பிரச்சனைகள், நாங்கள் போக முடியல, எங்களுக்கு ஒரு உடல்நிலை குறைபாடு, பைசாவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், எப்போ எங்களுக்கு உடம்பு முடியாமல் ஆகுது, எப்போ வந்து தேவையில்லாமல் கொஞ்சம் கடன் ஏற்படுறது, வர்ற பணம் வந்து பத்திரமா வரவுக்கும் செலவுக்கும் ரொம்ப சரியாக இருக்குது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரிய மாட்டுது, நம்ம நல்லபடியாக நடந்துக்கிட்டால் கூட நம்மளை எல்லாரும் வந்து நல்லதே சொன்னால் கூட பொல்லாப்பாக வந்துடுது, நான் இப்போ தான் ஏழரை சனிலாம் முடிஞ்சு ஏதோ ஒரு லெவலுக்கு வருவோம் அப்படின்னு பார்த்தா இப்போ என்ன எங்களுக்கு நாங்கள் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லையே அப்படின்னு வந்து ஒரு பக்கம் சொல்கிறவர்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலருக்கு தரசா புத்திலாம் நடந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அந்த நார்மல் லைஃபே போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் வந்து அவங்க வந்து முழுமை பெறாமல் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து இங்கே வந்து பார்க்கப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். போன மாதத்தெல்லாம் விட இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக வந்து பெறக்கூடியவர் நீங்கள் சொல்லலாம். ஏன்னா சூரியனும் ஆட்சி ஆயிடுவார் வருஷத்துக்கு ஒரு முறை. அதே போல் உங்களுக்கு புதனும் வந்து ஆட்சி ஆகிடும் வருஷத்துக்கு ஒரு முறை. அப்போ இவங்க இணையும் பொழுது சூரியனும் புதனும் இணையும் பொழுது உங்களுக்கு அந்தளவுக்கு ரொம்ப சிறப்பாக ஏற்படும். அதனால தான் த தனுசு ராசி வந்து பெரும்பாலும் எந்த நிலையில் இருந்தாலும் ஏதாவது ஒரு நார்மல் லைஃப் வந்துடுறாங்க. கோடீஸ்வர வாழ்க்கைனா என்னன்னு முதல்ல வந்து நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். குடும்பத்தில் ஒத்துமை, சந்தோஷம், நல்லா வந்து ஒரு சாப்பாடு, படுத்தா தூங்குறோமா, ஆரோக்கியமான வாழ்வு வாழ்கிறோமா, அதுதான் வந்து கோடீஸ்வர வாழ்க்கை. ஆரோக்கியம் இருக்கணும். சம்பாரிச்சுட்டு நம்ம கஞ்சி தண்ணியை குடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப அருமை. என்ன ராசி அதிபதி ஆறில் உட்காந்துட்டாரு. அவர் இருந்தாலும் தொழில் அதே போல் வரவு ஸ்தானத்தையே வந்து நல்லா சிறப்பாக பார்க்குறாரு. அஞ்சு ஒன்பதில் பார்த்துட்டாரு, ஏழு பன்னெண்டை பார்க்குறாரு. அப்போ உடம்புல ட்ரபுள் இருக்கும் தலைவா, கொஞ்சம் உடம்ப வந்து நீங்கள் வந்து அங்கே கொஞ்சம் நல்லா கொஞ்சம் உத்து பாருங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டார். எப்போயே சொல்லியிருக்கேன், தனுசு ராசி வந்து எனக்கு பிரச்சனை எனக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டையோ நேரத்துக்கு தூங்காமையோ நீங்கள் அங்கே வந்து கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அழகான கிரக நகர்வுகள் அப்படின்லாம். ஏன்னா இந்த காலகட்டம் செவ்வாய் வந்து ஆரம்பத்தில் ஆறாம் இடத்தில் குரு செவ்வாய் வந்து சேர்க்கையும் இருக்கும். ஒரு சிலர்லாம் வந்து கடனை வாங்கினா கூட சமாளிச்சிடலான்ற தைரியத்தில் வாங்கியிருப்பீங்க.
அதே போல் ஒரு லோன்லாம் கேட்டாலும் அந்த காலகட்டம் கிடச்சிருக்கும், அதெல்லாம் செஞ்சுருப்பீங்க. இருந்தாலுமே வந்து அது முறையாக வந்து ஃபாலோ பண்ணியிருக்க முடியாது. இப்போ நம்மளுக்கு செவ்வாய் உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி இந்த மாதம் வந்து நம்மளுக்கு ஒரு வாரத்திலேயே வந்து ஏழாம் இடத்திற்கு வந்து அமர்ந்துடுறாரு. தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்குறோம், தொழிலில் எனக்கு நான் போகல, ஒரு ப்ரமோஷன் வர வரேன்னு சொல்லிட்டு நிற்கிது அப்படின்னவங்களுக்குலாம் இப்போ ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு உண் உண்டு. தொழிலில் வந்து ஒரு இன்க்ரிமெண்ட்டு இல்லை ஏதாவது ஒரு சலுகைகள் வந்து இந்த காலகட்டம் நிச்சயம் கிடைக்கும். இது வரைக்கும் தொழிலுக்கே போகாமல் லாஸ் ஆஃப் பேமானவங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வரும்போது அங்கே ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? அந்த மாதிரி வந்து ஒரு சிறப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். தொழிலுக்காக முயற்சி செஞ்சோமா, நாலஞ்சு தடவை அலைஞ்சிட்டோம், எதுக்கும் வந்து அங்கே வந்து ஒரு பிடிபடலை, ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது, அந்த இன்டர்வியூக்கு போனால் பத்து இன்டர்வியூக்கு போய் ஏறி இறங்கிட்டோமா அப்படின்னு சொன்ன எனக்கு இளைஞர்களுக்கெல்லாம் இந்த மாதம் பிற்பகுதியில் உங்களுக்கு ஒரு வாரம் கழித்து நல்லா உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல தகவல்கள் நிச்சயமாக இந்த மாதம் வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு நல்ல ஒரு சூரிய புதன் சேர்க்கை வேற, தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லிட்டோம். உங்கள் லைஃப்பை மேற்கொண்டு எப்படி எடுத்துகிட்டு போகணுன்னு நீங்களே தெளிவாக பிளான் போட்டுருவீங்க. அது நம்ம வந்து ஒரு தொழில் சார்ந்த கல்வியில் வந்து நம்ம இது பண்ணுறதா இல்லை நம்ம படிப்பில் இன்னும் எப்படி இந்த tenth plus one plus two படிக்கிற பசங்கள்லாம் நல்லா அருமையாக படிப்பாங்கம்மா, பார்க்குறேன் இது வரைக்கும் எங்களுக்கு மனசில் பதியல, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தடவை பார்த்தா கூட ரொம்ப நல்லா புரியுதுமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த படிப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளை பற்றி இனிமேல் கவலைப்பட தேவை கிடையாது. தனுசு ராசி அன்பர்கள் என்னடா பிள்ளை பொறுப்பாக இல்லை செய்யலை படிக்கல அப்படின்னா இப்போ அவங்களுக்கே டைம் நல்லா இருக்குது, நல்லா படிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். புத்திர பாக்கியம் நிச்சயம் உண்டு அப்படியாச்சு. இது வரைக்கும் புத்த இப்போ குழந்தைகிட்ட நாங்கள் வந்து முயற்சி பண்ணுறோமா, எங்களுக்கு மருத்துவம் சாப்பிட்றோம், இயற்கையாக எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றாங்க, இன்னும் எங்களுக்கு கிடைச்ச பாடல்னாங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய குலதெய்வத்தின் அருளால் நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இப்போல்லாம் போய் குலதெய்வத்தை வந்து வேண்டிட்டு வந்துடுங்க. ஏன்னா நம்ம வேண்டுதெல்லாம் எங்கே வந்து கொடுத்து வைப்பார் கடவுள். இப்போ ஒரு சாமிக்கு போய் வேண்டுதல் வைக்கிறோம், இப்போ பெருமாளுக்கு போய் வேண்டுதல் வைக்கிறோம், பெருமாளே எனக்கு கடன் இருக்குது, எனக்கு பணத்தை கொடுன்னா சரி இவனுக்கு பணத்தை கொடுக்க போகிறேன் இந்த அப்படின்னு அந்த சாங்ஷன் ஆர்டர் எங்கே கொடுப்பாருன்னா நம்ம குலதெய்வத்துக்கிட்ட தான் கொடுப்பார். அதனால தான் வருஷத்தில் ஒரு தடவை போய் குலதெய்வத்தை கும்பிடணும். மாதம் மாதம் பௌர்ணமியில் போய் கும்பிட்டுட்டு வந்துடுங்க, நல்ல சிறப்பான பலனை பெறலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் அழகான வந்து சிறப்பான வாய்ப்புகள். ஒன்பதுக்குரிய பாக்கியாதிபதி அங்கே காலச்சக்கரத்தின் ஐந்துக்குரிய வழியே ஆட்சி, அவர் உங்களுக்கு பாக்கியாதிபதி வேறு, அவர் அங்கே வந்து ஆட்சியும் ஆயிட்டார். உங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் அதிபதி ஏழில் உட்கார்ந்து பத்தாம் அதிபதியும் வந்து தொடர்பு கொள்ள போகிறார். அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் இது வரைக்கும் வந்து சமூகத்தில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பேர் புகழ் மதிப்பு, தொழில் செய்கிற இடங்கள்ல, ஏன்னா நீங்கள் நல்ல நாலேஜபிள், நிறைய போட்டு கொடுக்குறவங்களாம் இருப்பாங்க. உங்களுக்கு எங்கே இப்போ முன்னுக்கு வந்துட போகுது, உங்களுக்கு பெரிய போஸ்டிங் வந்துட போகுது அப்படின்னு உங்களுக்கு பார்த்து பொறாம பொறாம தான் இப்போ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதெல்லாம் அப்பப்போ வந்து திருஷ்டி சுற்றி போட்டுக்கோங்க. நல்லா வந்து தொழிலில் வந்து உங்களை விட்டால் வேறு யாரும் கிடையாது, தொழிலில் எப்படி போகணும், எந்த தொழிலில் போகணும் அப்படின்னு யோசனை பண்ணவங்களுக்குலாம் இப்போ நல்லா சிறப்பாக கிடைச்சிரும். எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்கள். ஒரு வாரம் மட்டும் பொறுமையாக இருந்துருங்க, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம்.
பெண்களுக்கு இந்த மாதம் வந்து உங்கள் மன நிறைவாயிடும். என்னதான் வந்து தடை தடைன்னு இருந்தாலும் அந்த தடை கற்களையே நீங்கள் வந்து உடைத்து நொறுக்கிட்டு நல்லா சிறப்பாக வந்து ஹேண்டில் பண்ணிடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு மன நிறைவு. அப்பப்போ வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு தான் வரும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை மட்டும் தூக்கி போட்டுருங்க. உடல் ஆரோக்கியம் நான் படித்து படித்து தனுசுக்கு சொல்கிறது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்ட்டு. மனசுக்கு ரொம்ப வந்து எதையும் எடுத்துகிட்டு போயிடாதீங்க. சகோதர உறவுல கவனமாக இருக்கணும். தாய் தந்தைக்கிட்டலாம் இந்த காலகட்டம் எதுவும் வந்து நம்ம தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்லாம் வச்சுக்கூட கூடாது. விட்டு கொடுத்து போயிடுங்க. உறவுகள் வந்து நம்மளாம் அடுத்த ஜென்மத்தில் எப்படி பிறப்போம்லாம் தெரியாது. நம்ம கர்மா தான் நம்மளுக்கு உறவுகள் அமையறதெல்லாம். அதனால் இப்போ இந்த காலகட்டம் சனி சூரியன் பார்வையெல்லாம் இருக்குது. மூத்த குழந்தைகிட்டலாம் எதுவும் வச்சுக்காதீங்க. கழுத்தத்துக்கிட்டே தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்லாம் வச்சுக்காதீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா போதும். நம்ம அவங்க இறந்த பிறகு அவங்க சாமி கும்பிடும்போது காக்கா வந்து சாப்பாடு எடுக்கல, நம்ம அமாவாசைக்கு வந்து அழுக வேணாம். ஐயோ நான் காக்கா சாப்பாடு எடுத்தால் தானே நமக்கு வந்து அந்த இது போகணும். அது இருக்கும்போதே அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து போயிடலாம். ஏன்னா அந்த சனி வந்து கசப்பு, அது எந்த கிரகத்தோட சேருதோ அதை வந்து இது பண்ணி விட்டுரும். அந்த உறவுக்கிட்ட வந்து ஒரு நம்ம சொல்கிறத அவங்களுக்கு ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத நம்ம ஏற்றுக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியல் போய்கொண்டே இருக்கும். இப்போ சனிக்கு யார் யாரெல்லாம் தொடர்பு வரா இந்த மாதம்? சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் வந்து தொடர்பில் வந்துடுறாங்க. அப்போ ஒரு வேலை செய்கிற இடத்த மனைவி கிட்ட மேலதிகாரிகள் கிட்டலாம் இந்த காலகட்டம் நிறைய விட்டு கொடுத்து போயிடும். தொழில் நல்லா அமோகமாக இருக்கும். என்ன சொன்னாலும் ஒரு நேர்ந்து ஒரு அனுசரித்து ஒரு பக்குவமாக போகும்போது இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். தொழிலில் வந்து வருமானமே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு கூட இப்போ உங்களுக்கு வந்துடும். பிஸ்னஸ்லாம் அந்த ப முதலீடுலாம் போட்டு அதுலேருந்து வெளில எங்களுக்கு வரலம்மா பணம் அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இப்போ இந்த காலகட்டம் வரும். உலகளாவிய சந்தையில் உங்கள் ப்ராடக்ட்டு சிறப்பாக விற்கும். தொழில், உத்தியோகம், வேலை வாய்ப்பு, பிஸ்னஸ் அமோக அற்புதம், அதிசய அமோகமான அற்புதமான பலன்களை நீங்கள் அடக்கி கூடுவீங்க. தசாபுதிலாம் சிறப்பாக இருக்க பட்சத்தில், தசாபுதியே சிறப்பாக இல்லாட்டி கூட அந்த கஷ்டப்படுறதுலேருந்து கொஞ்சம் வந்து ரொம்ப நெஞ்சு பிடிக்குது அப்படின்ற பிரச்சனை கூட இந்த மாதத்தை நீங்கள் வந்து கூலாக கடந்து வந்துடலாம். இந்த மாதம் வந்து சூரியன் பாக்கியாதிபதி உங்களுக்கு ஆட்சியாக இருக்கார். ஞாயிற்றுக்கிழமையில எப்போ நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடாம சூரியனை வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்கள் பாக்கியம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் உங்களுக்கு சூரிய வழிபாடு ரொம்ப அவசியம். காலை, மாலை, சாயந்தரம் அந்த ஆதித்ய ஹிருதயம் கேளுங்க. உங்களுக்கு அந்த ஒரு ஆன்ம பலம் அதிகமாகிடும். ஆன்ம பலம் அதிகமாகிடுச்சுன்னா நம்ம எந்த ஒரு இதையும் வந்து ஃபேஸ் பண்ணிக்கலாம். யாருக்கிட்டையும் பகைமையை மட்டும் வளர்த்துக்காதீங்க. அவங்க வளர்த்துட்டாங்கன்னா போதும், நீங்கள் அங்கே ஒரு புன்முறுவலோடு கடந்து வந்துடுங்க. மற்றபடி உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துலேருந்து திருமணம் நல்லா அமைஞ்சிரும். என்னம்மா குரு பா பலமே இல்லை, குரு இதுவே ப பார்வையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. ரெண்டை பார்க்குறாரு. குடும்பத்தை கண்டிப்பாக அமைச்சு வைக்கணும். பன்னெண்டு என்றது அயன சயன போகம், அதையும் வந்து நம்ம கொடுத்து தான் ஆகணும்.
ஆனால் இந்த காலகட்டம் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆர் தசாபுத்திலாம் சிறப்பில்லை, சனி ராகு கேதுலாம் சம்மந்தப்பட்டாங்க அப்படின்னும் போது மட்டும் கொஞ்சம் கவ கவனமாக இருங்க. கம்யூனிகேஷனுக்கும் கவனமாக இருங்க. மீடியேட்டர் யாரையும் வைக்காதீங்க. நீங்களே போய் வந்து உங்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்துங்க. அதே போல் இந்த காலகட்டம் வந்து கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களிலும் இதெல்லாம் வந்து கவனமாக இருந்துடணும். இப்போ வந்து ஏதாவது ஒரு புது பொருளெல்லாம் வாங்குறது, ஒரு ஃபோனு, ஒரு சில லேப்டாப்பு, ஒரு கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட பொருட்கள், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள்லாம் வாங்குவீங்க. பெண்கள்லாம் வந்து நகை வாங்குவாங்க ஒரு சிலருக்கு. அப்படிலாம் வாங்கும்போது செவ்வாய்க்கிழமையில குரு ஓரையில் வாங்குங்க. அந்த தங்கம் வந்து உங்களுக்கு சேரும், வீட்டில் வந்து நிலைத்து நிற்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து நீங்கள் வழிபட என்ன வழிபாடு வச்சுக்கணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரையில் ஆறு டு ஏழு வந்துடும். அதே போல் நம்மளுக்கு இரவு வந்து எட்டு டு ஒம்பது வந்துடும். அந்த நேரத்தில் ஒரு வெத்தலை பாக்கு பழம், ஒரு டம்ளர் பால் காய்ச்சி வச்சு அதில் நாட்டு சர்க்கரையை தேனை ஊற்றி வச்சு லக்ஷ்மி அஷ்டோத்திரம், அதே போல் கனகதாரா சோஸ்திரத்தை வந்து இந்த மாதம் முழுவதும் ஓட விடுங்க. பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மிகப்பெரிய பண வரவு வருதுன்னு. ஏன்னா ஆறில் குரு உட்காந்தனால பணம் சார்ந்த பிரச்சனைகள் தான். நீங்கள் தான் வந்து இதை ஃபேஸ் பண்ணணும். பணம் வரும், வந்தாலும் பணம் வந்து கையில் நிற்காமல் போதுமா, இப்போ வந்துச்சு அதை எடுத்துகிட்டு போய் நான் உடனே ஒரு கமிட்மெண்ட்டுக்கு செலவாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் தீர்ந்து நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் தான் வந்து உயிரை காக்கும் சஞ்சீவினி ம மந்திரம் அவருக்கு தான் தெரியும். அவர் தான் நம்மளை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நல்ல மனசு எப்போ சந்தோஷமாக இருக்கும், நம்ம உடல் ஆரோக்கியம், நம்மளுக்கு எல்லா ஆசைகளும் நிறைவேறும் போது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆறு பதினொன்று கூடிய அப்போ நீங்கள் நின்று ஒத்தாலாக அடித்து எல்லா காரியத்தையும் ஜெயிக்கணும்னா சுக்கிரனுடைய ஆதரவு தேவை. அவரை வந்து நீங்கள் வணங்கி கொண்டு வாங்க. ஏன்னா குருவுடைய வீட்டுக்கு சுக்கிரன் நன்மை செய்ய மாட்டாருன்னு சொல்லுவோம். ஆனால் பதினொன்று கூடையவர் அவர் நன்மையை நம்மளுக்கு தந்தாகணும். அதனால தான் இந்த காலகட்டம் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி வழிபாடு வைத்துக் கொள்வது, ஒரு பிரசாதம் வந்து ஏதாவது ஒரு பாயசம் இதெல்லாம் வந்து பௌர்ணமி நேரம் பௌர்ணமியில் கொடுக்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். ஒரு பாயசம் போட்டு கூட எல்லாருக்கும் கொடுக்கலாம். அதே போல் ஞாயிற்றுக்கிழமைகளில் அன்னதானம் வழங்கணும். அந்த அன்னதானம் வழங்கும்போது ஒரு எலுமிச்சை ஊறுகாவை வச்சு கொடுத்துடணும். அப்போ தான் அந்த அன்னதானம் ஒரு பத்து பேர் கொடுக்கணும், ஒருத்தர் கொடுத்தா கூட போதும். அன்னதானம் கொடுக்க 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 உங்களுடைய கர்மா அப்படி கழியும் உங்களுக்கு. அதே போல் கோதானம், கோ நம்ம கோதானன்றது கோ கோமாதாங்களுக்கு பசுவுக்கு ஒரு அன்னமிடும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பாக காத்திருக்குது. தனுசு ராசிக்கு இந்த மாதம் ரொம்ப அருமை. வயதில் மூத்தவங்களுக்கு கூட அவங்க ஏதாவது ஒரு சின்ன முயற்சி பண்ணாலும் அங்கேயும் சந்தோஷம்தான். அனைத்து தரப்பினருக்கும் இது நிறைவான மாதம். போன மாதத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுக்கான ஒரு நல்ல காரியங்கள் நடைபெற்று வாழ்வின் ஒரு ஏற்றத்தில் ஏறக்கூடிய அருமையான அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். தனுசு ராசி அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குலதெய்வ வழிபாடு உங்கள் குலத்தை வாழ வைக்கும். அதை வந்து நிச்சயமாக அந்த காலகட்டம் செய்யணும். அதே போல் போகும்போது குடும்பத்தோடு தான் போகணும். அப்போ தான் உங்களுடைய பாக்கியாதிபதியான சூரியன் உங்களுக்கு முழுமையான பலனை வாரி வழங்குவார்.
இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற உறவுகளுக்கா இல்லை பொருளாதாரத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்க்கப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.